மிகுந்த ஒரு மகிழ்ச்சியோட இந்த வீடியோவை பதிவு பண்றோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த 4ஆம் தேதி செங்கல்பட்டு மறைமலை நகர்ல நடைபெற்ற சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு. அந்த மாநாட்டு தொடங்கினதுல இருந்து திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் 92 வயதில் அந்த கழக கொடியேற்றியதுல இருந்து இளைஞர்கள் பட்டாளத்தினுடைய அந்த அணிவகுப்பு, சமூக காப்பணி, பேரணி, கருத்தரங்கம், தோழமை கட்சியினுடைய தலைவர்களுடைய உரை, இப்படி ரொம்ப சிறப்பா போன ஒரு மாநாட்டில் ஆசிரியர் அவர்கள் மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை அவரே முன்மொழிந்தார். அதற்கு பிறகு மாலை நடந்த அந்த மாநாட்டுல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பேசிய அந்த உரை அப்படின்றது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அதில் எந்த அளவிற்கு ஒரு கொள்கை முழக்கமாக அந்த உரை அமைஞ்சது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் அந்த உரை மட்டுமல்ல, நேற்றைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்க வேண்டிய ஒரு அறிக்கையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவருடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தாரு. ஆளுநரை போல ஆணவ போக்கோடு, ஒரு சதிகார சிந்தனையோடு RSS மனநிலையில இருக்கவங்களை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எப்படி அணுகுகிறார் அப்படின்றதற்கான அறிக்கை அது. இன்னும் சொல்ல போனா ஆளுநருடைய அந்த ஆணவ போக்கை நடுமண்டையில கொட்டுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி குட்டிய ஒரு எக்ஸ் தளத்தில் அவர் இட்ட அந்த அறிக்கை, அதை பற்றியும் நம்ம நிச்சயமாக பேசணும். இப்படி பல செய்திகள் அடங்கிய காணொளி தான் இது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நம்ம போய் சேர்க்க வேண்டிய பல செய்திகளை இந்த வீடியோல நம்ம பேச இருக்கோம். வீடியோ முழுமையா பாருங்க. டிவார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். எதுக்காக இவ்வளோ மகிழ்ச்சியோட இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 100 வருடத்திற்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட சுயமரியாதை இயக்கம் 1925 தந்தை பெரியார் ஐயாவை வந்து பார்க்காத ஒரு தலைமுறை நம்ம. ஒருத்தர தலைவரை நம்ம பார்த்தது கிடையாது, அவருடைய பேச்சை நேரடியா கேட்டதில்லை, அவருடைய எழுத்தின் மூலமாக, அவருடைய கருத்தின் மூலமாக, இன்னும் சொல்ல போனா எங்களை போன்றவர்கள் திராவிடர் கழகத்தின் மூலமாக, திராவிடர் கழகத்துடைய தலைவர் ஆசிரியர் ஐயா மூலமாக தான் பெரியாரை பற்றி இவ்வளவு செய்திகளை படிக்க முடியுது, உள்வாங்க முடியுது. இப்படி ஒருத்தர் இருந்திருப்பாரா, இப்படிலாம் ஒரு மனுஷங்க இருந்திருக்க முடியுமான்னு நினைத்து நினைத்து பூரிக்கக்கூடிய வகையில் தந்தை பெரியார் அப்படின்ற ஒரு மனிதர், ஒரு தலைவர், மிகப்பெரிய ஒரு லீடர், இன்னும் சொல்ல போனா தமிழ் சமூகத்தில் உச்சி முகர்ந்து கொண்டாட வேண்டிய ஒரு தலைவராக இருந்தவர் தந்தை பெரியார். அவர் இயற்றிய அல்லது அவர் ஏற்படுத்திய ஒரு இயக்கத்துல நாங்க பார்த்தது கிடையாது. ஆனா அந்த இயக்கம் 100 வருஷத்துக்கு பிறகும் இருக்குன்றதை தாண்டி எப்படி இருக்கு, எவ்வளவு வலிமையா இருக்கு அப்படின்றதை நேரடியா நாங்க பார்த்து மகிழ்ந்த நெகிழ்ந்த ஒரு தருணம். அந்த மகிழ்ச்சி எப்ப ஒரு பெரிய நிகழ்ச்சியாக மாறுச்சு அப்படின்னு கேட்டா, பேசுறப்பவே எமோஷனல் ஆகக்கூடிய அளவிற்கு ஆசிரியர் அவர்கள் 92 வயசுல, ஏன் திரும்ப திரும்ப வயசை சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னா, அவரை போல இந்தியாவுல இல்ல உலகத்துல 82 வருட பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் வேற யாரும் கிடையாது. 10 வயதில் அவர் தூக்கி பிடிச்ச அந்த கழக கொடி, சின்னதா ஒரு கொடியை பிடிச்சிட்டு இத்தனோண்டா இருந்த ஒருத்தர் இன்னைக்கு 92 வயசுலயும் ஒரே கொடி, ஒரே தலைமை, ஒரே தலைவர், ஒரே கொள்கை அப்படின்னு வாழ்ந்து 82 வருடத்திற்கு பிறகு செங்கல்பட்டு மாநாட்டில் கொடியேற்றுகிறார். அந்த கொடியை வந்து நேரா அங்க பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவர்களுக்கு சொல்றேன், நாங்க எல்லாரும் அந்த இடத்துல இருக்கோம். அதை பிடிச்சு வைக்கிறதுக்கே அந்த கயிறை பிடிச்சு அந்த கொடியினுடைய நீளம் அப்படி இருக்கு, அதோடைய உயரத்திற்கு அதை தாங்கி பிடிக்கணுமேனு நிறைய பேர் என்னென்னமோ செஞ்சு அதை கட்டிட்டு இருந்தாங்க. ஆசிரியர் வந்தாரு, எல்லாரும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அல்லது உதவி அந்த கொடியை எப்படியாவது ஏற்றணும்னு நினைக்கிறாங்க. ஆசிரியர் வந்து யாரும் உதவல, யாருடைய ஒத்துழைப்பையும் பார்க்கல. அவருக்கு அந்த வந்த உணர்வு இருக்குல்ல, நம்ம எந்த இயக்கத்தில் வளர்ந்தோமோ, எந்த தலைவரால் அடையாளப்படுத்தப்பட்டோமோ, இன்னைக்கும் அந்த கொடி அப்படியே அதே மிடுக்கோடு உயர பறக்கணும்னு சொல்லி அவரே அதை பிடிச்சு இழுத்து கொடியேற்றுகிற போது சுற்றி நின்ற இளைஞர் பட்டாளம் எல்லோருமே மற்ற கட்சிகளை போல, அதாவது புதுசா இப்ப கட்சி அமைச்சு அப்படியே போய் அடிச்சு தள்ளிக்கிட்டு முந்தி போறது இவங்க பார்க்கணும் அப்படிலாம் எதுவுமே இல்லாம அத்தனை கட்டுக்கோப்பாக நிக்கிறாங்க. பெரியார் சமூக காப்பணி இருக்கு, தலைவர் அந்த கொடியேற்றுகிறார். அந்த தருணத்தில் எங்க எல்லாருக்கும் இருந்த ஒரே சிந்தனை, 10 வயதில் இந்த கொடியை தூக்கி பிடித்தவர் 92 வயதில் அந்த கொடியேற்றுகிறார். அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. இப்ப இத்தனை ஆண்டு காலத்தில் அத்தனை ஏச்சு பேச்சுகள், இப்ப நீங்க சமூக வலைதளத்துல போய் பார்த்தாலுமே எதிரணியில் இருப்பவர்கள், பிஜேபி காரவங்க, RSS காரவங்க, குறிப்பாக பார்ப்பனர்கள், பார்ப்பன பத்திரிகைகள் அவரை விமர்சிப்பது அப்படின்றது புதுசு கிடையாது. காலங்காலமாக அதுதான் அவங்களுடைய வேலை, அதுதான் அவங்க பிழைப்பு. தோழமையில் இருக்கக்கூடிய பலருமே கூட அத்தனை ஏச்சு பேச்சுகளை, விமர்சனங்களை முன்வைக்கிறப்ப கூட அந்த தலைவர் தீர்மானத்துல 28வது தீர்மானமாக, மொத்தம் 28 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. திராவிடர் கழகத்தினுடைய தீர்மானம் என்ன அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா, 25இல் தொடங்கப்பட்ட அந்த சுயமரியாதை இயக்கம், 29இல் நடந்த சுயமரியாதை இயக்க மாநாடு, அதற்கு பிறகு நடந்த தொடர் மாநாடுகள், அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய சட்டங்கள். தமிழ்நாடை பார்த்து இந்தியா அதன் மூலமாக பல பாடங்களை கற்று இன்றைக்கு இந்தியா முழுவதும் அந்த சட்டங்கள் அமல்ல இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் 28வது தீர்மானமாக திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் என்ன தீர்மானம் நிறைவேற்றினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திராவிடர் கழகத்தினுடைய உயிர்கடமை, தற்காலிகமாக நமக்கு இருக்கக்கூடிய நிரந்தர கடமை என்ன அப்படின்ற ஒரு தீர்மானம் அதை அவரே முன்மொழிந்தார். என்னன்னு கேட்டா, இந்த திராவிட மாடல் ஆட்சியை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் மீண்டும் 2026 ஆட்சி கட்டிலில் ஏற்ற வேண்டும், இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். இதை கேட்ட உடனே இது ஒரு அரசியல் தீர்மானம், திமுகவோட நீங்க கூட்டணி வைக்க போறீங்க, இதை சொல்றீங்க, இல்ல ஏற்கனவே திமுக கூட்டணியில இருக்கீங்க, அதை திரும்ப டிக்ளேர் பண்றீங்க, இது என்ன புதுசா அப்படின்னு நினைக்கலாம்.
கொஞ்சம் அதை சீர்தூக்கி பார்த்தீங்கன்னா அந்த தீர்மானம் வெறுமனையாக நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறோம், 2026 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரணும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் முதல்வராகணும், இப்படி இல்லை அந்த தீர்மானம். அந்த தீர்மானத்துல இந்த 100 வருடமா எதை போராடி சுயமரியாதை இயக்கத்தால், திராவிடர் கழகத்தால், இங்க இருந்து திராவிடர் இயக்கத்தால், திராவிடர் இயக்க ஆட்சியால் கொண்டு வந்து சேர்த்திருக்கோம்ல, இப்ப கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாடு இருக்குல்ல, இந்த தமிழ்நாடை சிதைத்து ஒண்ணுமே இல்லாம ஆக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய தத்துவம் தான் ஆரியம், RSS, BJP. இந்த தத்துவத்திற்கு நேர் எதிராக நின்னு சண்டை போடக்கூடிய வலிமையை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பெற்றிருக்கு. அந்த ஆட்சியை திறம்பட வழிநடத்தக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய பக்கம் ஏன் நிற்கணும்? இதுவரைக்கும் சமூக நீதி பாதையில், தந்தை பெரியாருடைய பாதையில், திராவிடர் இயக்க கொள்கை பாதையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்னெல்லாம் செஞ்சிருக்காருன்றத பட்டியலிட்டு இது மீண்டும் வரணும்னு சொன்னா பொருளாதார நெருக்கடி, கரோனா நெருக்கடி, அதே நேரத்தில் நிதி சுமை, நிதி கொடுக்க மாட்டோன்றாங்க, பிஜேபியும் RSSும் எப்படியாவது இவங்களை வீழ்த்தணும்னு எல்லா பக்கமும் வராங்க, எல்லா பக்கத்துல இருந்து வேலை பார்க்கறாங்க. அந்த நேரத்தில் ஒரு தாய் கழகத்தினுடைய உயிர் கடமையாக இந்த ஆட்சியை பாதுகாக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற அறிக்கை. இத அவர் சொல்லுகிற போது தலைவருடைய கட்டளை ஏற்று அனைவரும் கரவொலி எழுப்பி அதை ஆதரிக்கிறார்கள். அன்னைக்கு மாலை நடந்த அந்த மாநாட்டில் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த பேச்சு, அவருடைய முதன்மையான பேச்சுகளில் பட்டியலிட்டால் அதில் முதன்மை பேச்சாக அது இருக்கணும். காரணம் என்னன்னா, அவர் திராவிடர் கழக மாநாட்டுல பேசினதுனாலயா? கிடையாது. ஆசிரியரை பெருமைப்படுத்தினதுனால கிடையாது. திராவிடர் கழக கருஞ்சட்டை தோழர்களுக்கு சல்யூட் அடிச்சதுனாலயா? கிடையாது. எதுக்காகன்னு கேட்டா, மீண்டும் மீண்டும் அவர் வந்து இது ஆரிய திராவிட போர்தான்றத அவருடைய வார்த்தைகளால டிக்ளேர் பண்றாரு. நான் வந்து மற்றவர்களை போல ஒளிவு மறைவோடு பேச வேண்டிய தேவை இல்லைன்றத அவ்வளவு யதார்த்தமாக பேசுறாரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியில இருக்கவங்க ஒரு முலாம் பூசி இது அது நம்ம திமுகவை வீழ்த்துறதுக்கு நம்மளாம் ஒன்னா சேரணும் அப்படின்லாம் பேசுறாங்க இல்லையா? இவருக்கு அந்த எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நேரா சொல்றாரு, கலைஞர் அண்ணா சொல்லாததை இவர் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இவர் ஏன் கலைஞர் அண்ணா சொல்லாதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு ரொம்ப எரியுது அவங்களுக்கு. திராவிட மாடல்னு சொன்னா எரியுது அவங்களுக்கு. எரியறதுனால நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், அவங்களுக்கு எரியுதுன்றது இருக்குல்ல, அது யாருக்கு எரியுது? ஆரியத்திற்கு தானே திராவிடம் என்ற சொல் எரிகிறது. இன்னைக்கும் நம்ம விவாதத்துக்கு போய் உட்கார்ந்தோம்னா எதுக்கு திராவிட மாடல்னு சொல்றீங்க, பெரியார் சொன்னாரா, அண்ணா சொன்னாரா, கலைஞர் சொன்னாரான்னு கேக்குறாங்கல்ல. அதற்கு நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி முதல்வர் பதில் சொல்லியிருக்காரு. ஆமா, திராவிட மாடல்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்து சொல்றாரு, திமுக ஆட்சி வேண்டாம், இந்த திராவிட மாடல் ஆட்சி வேணான்றவங்க ஒடுக்கப்பட்டோருக்கு கல்வி உரிமை வேண்டான்னு நினைக்கிறாங்க. அது உண்மைதானே? ஆண்டாண்டு காலமாக இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடிய சிலரோ அல்லது எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடிய சிலரோ திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வைப்பது ஆரோக்கியமான விமர்சனமாக எடுத்துக்கொள்ளப்படும். ஆனா எதிரணியில் இருக்கக்கூடிய பிஜேபி கக்குவது வன்மம். அது ஆண்டாண்டு கால வன்மம். நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி அது இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக ஆட்சி மீதோ முதல்வர் மேலேயோ அல்லது திராவிட மாடல் ஆட்சி மீது இருக்கக்கூடிய வன்மம் இல்லை. 2000 ஆண்டு கால வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்கு காலங்காலமா காத்துக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து அடிச்சு கிளப்புற மாதிரி இது திராவிட மாடல்ன்றாங்க. கல்விக்காக இவ்வளவு பண்றாங்க, நிதி கொடுக்கலனாலும் பண்றாங்க, பொருளாதார சுமை இருக்கு, நீட்டை எதிர்ப்போன்றாங்க, இவ்வளோ சுமை கொடுத்துமே தொழில் வளர்ச்சின்றாங்க, 11.19% வளர்ச்சின்றாங்க, பெண்கள் அதிகம் படிக்கிறாங்கன்றாங்க, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் படிக்கவான்றதுக்கு திட்டம் கொண்டு வராங்களேன்ற அந்த ஆற்றாமை, அந்த எரிச்சல்ல எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப இவர் திரும்ப சொல்றாரு, எங்கள் பாதையை தீர்மானிப்பது பெரியார் தான். இது கோபம் வராதா? கலைஞரும் பேராசிரியரும் மறைந்த பிறகு என்னை நல்வழிப்படுத்தக்கூடிய நல்லாசிரியராக ஆசிரியர் இருக்கிறார்ன்றாங்க. பார்ப்பனியத்திற்கு RSS எதிராக களம் காணக்கூடிய இயக்கமாக திராவிடர் கழகம் இருக்கிறப்ப அதை வெளிப்படையாக சொல்லிட்டு செய்யறோம். இது எங்களுடைய ரகசிய இயக்கம் கிடையாது. எங்களுடைய பணி என்பதே இந்த ஆரிய சிந்தனையை, பார்ப்பனிய சிந்தனையை, தமிழர்களுடைய மொழி, அரசியல், பண்பாடு, கல்வி, இது எல்லாத்தையும் நாசமாக்க நினைக்கக்கூடிய ஆரியத்தை எதிர்த்து நிற்பதுதான் எங்களுடைய வேலை, அதுதான் எங்களுடைய பணி. தந்தை பெரியார் சொல்றாரு, நடப்பது ஆரிய திராவிட போர் தான். இத்தனையும் டிக்ளேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை எங்களை வழிகாட்டுவது இவங்க தான் சொல்றப்ப இந்த கொள்கையில் நான் உடன்படுகிறேன், இந்த கொள்கை பாதையில தான் நான் இருப்பேன், தாய் கழகம்னு நாங்க வார்த்தைக்கு சொல்லலன்றத முதல்வர் டிக்ளேர் பண்ண ஒரு மாநாடாக அந்த மாநாடு இருந்துச்சு. இதை விட ஒரு படி மேல போய் கருஞ்சட்டை தோழர்களுக்கு, ஆசிரியர் அவர்களுக்கு, எங்களை போன்ற பலருக்கு பெரிய நெகிழ்ச்சியை கொடுத்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருச்சி சிறுகனூரில் பெரியார் உலகம் அமைய இருக்கு. எதுக்கு பெரியார் உலகம் அப்படி இப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. ஒரே வரியில் சொல்லணும்னா, யார் பெரியார் என்று நூறாண்டு கடந்தும் தலைமுறை கடந்தும் அந்த பெரியார் உலகம் சொல்ல இருக்கு. அத்தனை வேலைப்பாடுகளோடு ஒரு அறிவு சுரங்கமாக அந்த இடம் அமைய இருக்கு. அந்த இடத்திற்கு வசூல் நடக்கிறது, பொதுமக்கள் கிட்ட போய் கேட்டு அது ஒரு மக்களால் ஆக்கப்பட்ட ஒரு இடமாக இருக்கணும் அப்படின்ற கனவோடு ஆசிரியர் அவர்கள் அதை முன்னெடுத்திருக்காரு. அதற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவ்வளவு நினைவு வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி செய்யாம இருக்கும் தாய் கழகத்துக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருடைய பணிக்கு, இந்த திராவிடர் கழகத்துக்குன்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு மாத சம்பளத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதோட முடிஞ்சிரும்னு பார்த்தா அடுத்து சொன்னாரு, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒரு மாத சம்பளம் அதை சேர்த்தீங்கன்னா 1.5 கோடி ரூபாயை பெரியார் உலகத்திற்கு வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லி அரங்கம் அதிரக்கூடிய கைத்தட்டல், எழுந்து நின்று எல்லோரும் கைத்தட்டக்கூடிய வகையில் அதை அறிவித்தார். அது உடனே பொறுக்கலங்க, பெரியார் உலகத்துக்கு நீங்க எதுக்கு காசு கொடுக்குறீங்கன்னு சங்கிங்க தாறுமாறா பேசிக்கிட்டு இருக்கப்ப இன்னொரு பக்கம் தலைமை சங்கி, தலைமை சங்கினா உங்களுக்கு யாருன்னு தெரியும்ல, ஆளுநர் ரவி அவர்கள். நான் போற இடத்துல எல்லாம் பாக்குறேன், திமுக காரவங்க தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்னு போட்டிருக்காங்க, எதுக்குங்க போராடுறீங்க, யாரை எதிர்த்துங்க போராடுறீங்க, இங்க யாரும் யாரையும் எதிர்த்து போராட வேண்டியது இல்லைங்க அப்படின்னு போட்டிருக்காரு. அதுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவருடைய எக்ஸ் தளத்தில் மண்டையில் குற்ற மாதிரி வெளுத்து வாங்கியிருக்காருன்னு சொல்லணும். இது ஏன் அவ்வளவு பெரிய ஒரு பேசுபொருளாக நம்ம மாத்தணும்னு கேட்டீங்கன்னா, பாயிண்ட் பாயிண்டா போட்டு கல்வி நிதியை கொடுக்காம சூழ்ச்சி செய்யக்கூடியவங்களுக்கு எதிராக போராடுவோம், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பொறுக்காம தொழிற்சாலைகளை தொழில் வளர்ச்சியை வேற மாநிலத்திற்கு மிரட்டி கொண்டு போறீங்கல்ல அதுக்கு எதிராக போராடுவோம், வள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறல்ல அதுக்கு எதிராக போராடுவோம், இப்படி எல்லாம் பட்டியலிட்டுக்கிட்டே வந்துட்டு அதுல ஒரு 3 பாயிண்ட் சொல்றாரு. எவ்வளவு துணிச்சல் மிகுந்த ஒரு வார்த்தை எதுன்னு கேட்டீங்கன்னா, பகுத்தறிவை பரப்ப வேண்டிய அறிவியல் மனப்பான்மையை பரப்ப வேண்டிய பள்ளிக்கூடத்துல மூட நம்பிக்கைகளை பரப்பி எங்க பிள்ளைகளை நாசமாக்க பாக்குறல்ல அதுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும். சொன்னது யார் தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அதுக்கு அடுத்து சொல்றாரு, அவங்களுடைய ஆணி வேர்ல கை வைக்கிற மாதிரி RSS கொள்கையை பரப்பி அதன் மூலமாக மனு தர்மத்தை மீண்டும் நிலைநாட்ட துடிக்கக்கூடிய சதிகாரர்களுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும், நேற்றைக்கு முதல்வருடைய அறிக்கை. அதுக்கு அடுத்து சொல்றாரு, ஆளுநருடைய ஆணவ போக்கை பற்றி வெளிப்படையாக பேசுகிறார். இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய மாண்பை குலைக்கக்கூடிய வகையில் நடக்கக்கூடிய ஆளுநருக்கு எதிராக நீதிமன்றத்திற்கு சென்று போராடுவோம். அதே போல அவர் கடைசியா நேரடியா அட்டாக், நீ தானே பேசுன, எதுக்கு போராடுறோம்னு கேக்குறல, எதுக்கு போராடுறோம்னா நாகாலாந்தில் மக்களால் புறக்கணிக்கப்பட்டு இங்கு வந்து உட்கார்ந்துகிட்டு இன்னும் திருந்தாமல் தமிழ்நாட்டினுடைய அமைதியை குலைப்பதற்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த ஆளுநருக்கு எதிராகவும் தமிழ்நாடு போராடும். டைரக்டா முகத்துக்கு நேரா RSS கொள்கையை எதிர்த்து போராடுறோம், பிஜேபியினுடைய ஆணவ போக்கை எதிர்த்து போராடுறோம், ஆரிய திமிரோடு நடந்துக்கக்கூடிய நரித்தனமான ஆளுநருக்கு எதிராக போராடுகிறோம். அந்த வார்த்தையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வெளிப்படையாக வன்மம் அப்படின்ற வார்த்தையை பதிவு செய்யறாரு. அதை நான் குறித்தே வச்சிருக்கேன். வள்ளுவருக்கு நீ காவிக்கரை பூசுற, கீழடியே இல்லாம ஆக்கணும், அதை வந்து நிலத்துக்கடியில புதைக்கணும்னு பாக்குறீங்கல்ல, அந்த வன்மத்திற்கு எதிராக. இந்த வன்மம்ன்றது என்ன வன்மம்னு கேட்டீங்கன்னா, கீழடி என்பது சமத்துவத்தை பேசுது, ஆரியம் என்பது அசமத்துவத்தை பேசக்கூடியது. அதனாலதானே மோடியால், பிஜேபியால், RSS all இதெல்லாம் எங்களுக்கான பெருமை, தமிழர்களோட ஐடென்டிட்டி நாங்க, தமிழர்களுடைய அடையாளம் நாங்கன்னு பேசக்கூடியவங்க கீழடியை பற்றி ஒரு வார்த்தை பேசுனாங்களா? ஏன் அதை பேச மாட்டாங்க? ஏன் அதை பிரபலப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? ஏன் அந்த இரண்டாம் கட்ட ஆய்வை வெளியிட மாட்டாங்கன்னா, இங்கு இவர்கள் செய்த சதி அம்பலப்பற்றும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்ன தமிழ் சமூகத்துல ஆரியத்தால் புகுத்தப்பட்ட ஜாதிய இவர்களுடைய அந்த நாசகர செய்திகள் எல்லாம் அம்பலப்பட்டுரும்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதை வன்மம்னு சொல்றாரு. அதே நேரத்தில் நரி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்து. நான் இதை ஏன் இந்த வன்மம் நரி எல்லாம் மட்டும் முக்கியமா குறிச்சு வச்சேன்னா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆரியமாயை எழுதுகிற போது இந்த நரி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இன்னைக்கு ட்ரெண்டுக்கு சொல்லணும்னா வன்மம்னு சொல்றோம். நம்ம அதை நரித்தனம்னு சொன்னாலும் சரி, வன்மம்னு சொன்னாலும் சரி, இது எல்லாத்துக்கும் பொருள் ஆரியம், RSS. இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கணும்னா இதனுடைய உருவமாக இருக்கக்கூடிய ஆளுநர். அப்ப தமிழ்நாடு இது அனைத்திற்கும் எதிராக போராடுகிறது. அது கடைசியாக முடிக்கிறார், தமிழ்நாடு போராடும், இந்தியாவை காக்கும். இங்க நடக்கக்கூடிய இந்த நூறாண்டு கால சுயமரியாதை இயக்கத்தினுடைய போராட்டம், திராவிடர் இயக்கத்தினுடைய போராட்டம்ன்றது எங்களை மட்டும் நாங்க காப்பாத்திக்கல, இந்தியாவை சேர்த்து காப்பாத்திருக்கோம். இடஒதுக்கீட்டுக்காக நாங்க போராடுறோம்னா அதனுடைய பலனை இந்தியா முழுவதும் அனுபவிக்கிறார்கள். பெண்ணுரிமைக்காக நாங்க போராடுறோம், அதுக்காக சட்டம் வருதுன்னா அதனுடைய பலனை இந்தியா முழுவதும் அனுபவிக்கிறார்கள். அப்போ ஒரு ஒரு போராட்டத்தையும் தமிழ்நாடும் திராவிடர் இயக்கமும் முன்னெடுக்கிறப்ப அதனுடைய பலனை இந்தியா முழுவதும் அனுபவிக்கிறீங்கன்னு சொன்னா அதுதான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு சாதனை. அந்த மேடையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் அவர்கள் பகுத்தறிவு சுடரை பரிசாக கொடுத்தார். அந்த பகுத்தறிவு சுடர் பற்றி எரியட்டும். அதை தொடர்ந்து ஆளுநரை போன்ற RSS காரர்களுடைய ஆணவத்திற்கு எதிராக தமிழ்நாடு போராடும், மீண்டும் தமிழ்நாடு வெல்லும் அப்படின்ற செய்தி தான் நேற்றைக்கு முதல்வருடைய அந்த எக்ஸ்தல அறிக்கை. வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் அதை போய் பாருங்க, பரப்புங்க. நன்றி.